இப்போ நம்ம இந்த பதிவில் மூணாம் மாந்தி இருந்தா என்ன பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம் மூணாம் பாவம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா முயற்சி ஸ்தானம் அதாவது தைரியம் வீரியம் வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தில் மூன்றாம் பாவத்துல மாந்தி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் எப்படிதான் இருப்பாங்க பிடிவாத அதிகமாக இருக்கும் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கும் தவறா சொல்ல அந்த ஹானஸ்ட் அப்படின்னு சொல்ல முடியாது அது இருக்கும் அதுவே தான் இவங்களுக்கு மைனஸ் ப்ளஸ் எதுவும் அதே இவங்களுக்கு மைனஸ் இவங்க அதெல்லாம் ப்ளஸ்ஸுன்னு நினச்சிப்பாங்க ஆனால் அதுதான் அந்த இடத்துல என்ன பண்ணுதுங்க அவங்களும் மைனஸ் பண்ணுது சரிங்களா யாராக இருந்தாலும் வீண் பிடிவாதம் பண்ணுவாங்க அக்கம் பக்கம் சொந்தக்காரங்க யார் இடையுமே என்ன பண்ண மாட்டாங்க கொஞ்சம் அந்த அனுசரித்து போகக்கூடிய அந்த தன்மை இருக்காது பிடிவாதனா முரட்டித்தனமான பிடிவாதமாக இருக்கும் எதையுமே போ அப்படின்னு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த அந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த தைரியம் அதிகமாக இருக்கும் அதனால தான் இந்த இடத்துல வந்து அந்த என்ன பண்ணுது அந்த தைரியத்தை குறைக்கிறது அப்போ மூணாம் இடத்துல நம்ம இருந்தால் முதல்ல தைரியத்தை குறைக்கும் எதுக்கு எடுத்தாலும் மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கும் ஆனால் நான் சொல்கிறதா சரி அப்படிங்கிற அந்த விதங்கா வாதமும் உங்கள்கிட்ட சரிங்களா அடுத்தது இவருடைய திறமை இவருடைய முயற்சி இவருடைய எண்ணம் எல்லாமே மற்றவங்களுக்கு இவர் ஒன்று நினச்சிருப்பாங்க அதை வந்து ஒரு நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குவாரு உடனே அவர் அதை வச்சு என்ன பண்ணிடுவாரு அவர் யூஸ் பண்ணிடுவார் அப்போ இவங்களோட திறமை என்ன ஆயிடுச்சு அடுத்தவங்களுக்கு பயன்படுவாரு சரிங்களா அதே மாதிரி இந்த மூளை மாந்தி இருந்தாலும் கற்பனை அதிகமாக இருக்கும் ஆனால் இந்த கற்பனையை வந்து என்ன பண்ண முடியல செயலாக்கம் பண்ண முடியல இவருடைய எண்ணங்கள் எல்லாமே நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும் ஆனால் அந்த பிரம்மாண்டமான எண்ணங்களை எப்படி வடிவமைக்கிறது அப்படி ஒரு விஷயத்த இவங்க இவங்களுக்கு அது புலப்படவே புலப்படாது அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாம் மாதம் விளம்பரம் விளம்பரமே ஆக முடியாது அது வந்து நிறைய நம்ம அனுபவங்களை நிறைய பார்த்துருக்கோம் ஒரு பயம் இருக்கும் ஒரு இந்த ஒரு வீடியோவை பார்த்தாலும் ஒரு கேமராவை பார்த்தாலும் அந்த ஒரு பயம் அவங்க வந்து வெளிச்சத்துக்கு வர்றதுக்கு அவ்வளோ ஒரு தயக்கம் இருக்கும் அந்த மூணுல மாறி இருந்தால் கட்டாயம் இந்த வேலையை செய்யும் சரிங்களா அடுத்தது பாருங்க அதாவது ஓவரான துணிச்சலில் ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சு அதில் வந்து ஒரு தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் எந்த முயற்சியுமே பலன் கொடுக்காது சொல்லுவாங்க நானும் எவ்வளோ எஃபெக்ட் பண்ணுறவங்க என்னோட தொழிலில் இல்லை என்னோட விஷயத்துல ஏதோ ஒன்று நான் எவ்வளோ எஃபர்ட் பண்ணுறேன் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன் ஆனால் என்னால் என்ன பண்ண முடியலைங்க ஜெயிக்கவே முடியல அப்படின்னு உங்களுக்கு எடுத்து பாருங்க சாதகத்தில் கட்டாயம் உண்ணா வாங்கி இருக்கும் சரிங்களா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏடி போட்டி பேசுறது இவங்க தான் எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னால இந்த இடத்துல கதை வந்துடும் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு எல்லா திறமையும் இருக்கும் ஆனால் இவர் அந்த திறமையில என்ன பண்ண முடியாதுங்க தனக்கும் பயன்படுத்த முடியாது அதை வச்சு மத்தவங்க பகைய நான் சொன்னேன் இது எப்படி சாத்தியம் சொல்லி அந்த அடுத்து சகோதர உறவுகளுக்கு சொத்துக்காக சண்டை போடுறது சொத்துக்காக ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த மூணாம் மாந்தி மாந்தியிருந்த கண்டிப்பா நடக்கும் ஏன்னா அந்த பிரிவினை பாத பிரிவினை அது மூணாம் பாவத்தை வந்து நம்ம பிரிக்கும் போது என்ன பண்ணணும்னா சொத்துக்காக பிரச்சனை வந்துடும் என்னதான் இல்லையா சகோதர உறவு உங்களுக்கு சப்போட்டா இருக்கிற மாதிரி இருந்தாலுமே அளவுக்கு அவங்களால பயன் அதாவது அவங்களுக்கு உங்களால எந்த விதத்துலையுமே பயன் கிடைக்காது மூணு நம்ம முதல்ல இதே சகோதரமே இருக்காது அப்படின்னு சொல்லலாம் அப்படி மீறி ஏதாவது இந்த கிரக வலிமையில ஏதாவது இளைய சகோதரம் இருந்தால் கண்டிப்பா என்னவா இருக்குங்க அது ஏதோ ஒரு பிரச்சனையில கொடுக்கும் சரிங்களா தந்தைக்கு அவமானத்தை கொடுக்கும் தந்தைக்கு அவமானத்தை கட்டாயம் கொடுக்கும் சரிங்களா தெய்வத்தினுடைய அந்த அனுகிரகம் அப்படிங்கிறது கிடைக்காது என்னதான் இவங்க போய் சாமி கும்பிட்டாலும் அந்த தெய்வத்தோடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது இருக்காது ஆனாலும் ஒரு சில இடங்கள்ல இந்த மூணாவது வாழ்ந்து இருந்த நல்ல பலனை கொடுக்கும் எப்படி அப்படின்னா திடீர்னு எதிர்பாராத விதமா ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அதே மாதிரி மனைவி குழந்தைங்க கணவன் என்னதான் நல்லா இருந்தாலும் கூட இவங்களை அந்த குடும்பத்தை விட்டு பிரிச்சு இவங்க போய் தனியா இருக்கிற மாதிரியான சூழ்நிலை கொடுத்துருவோம் அது தொழிலுக்காக இருக்கலாம் வேலைக்காக இருக்கலாம் அல்லது ரெண்டு சண்டை போட்டுட்டு போயிருக்கலாம் இது எதோ ஒன்றுக்காக கண்டிப்பாக என்ன பண்ணுங்க அந்த பிரிவிலையை கண்டிப்பாக கொடுத்தே தீரும் சரிங்களா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பலன் அப்படின்னா இந்த அந்த மூணாம் அதிபதி நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும் சரிங்களா இந்த மூணில் மாந்தியிருந்தா எதிரிகிட்ட மாட்டிக்கிட்டு ஆனால் போராடினாலும் ஜெயிச்சு வருங்க போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு சரிங்களா சரி இந்த மூணாம் இடத்துல மாந்தி இருந்தால் நம்ம என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சகோதர உறவு அப்போ நமக்கு என்ன பிரச்சனை கொடுக்கும் அவங்க சகோதர உறவு பிரச்சனை கொடுக்கும் பத்தர் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கொடுக்கும் அடுத்தது பத்திரத்தை நம்ம கொண்டு போய் அடமானம் வச்சால் திருப்ப முடியாத பிரச்சனையை கொடுக்கும் அல்லது பங்காளிகளே சொத்துக்காக அந்த பத்திரத்தை மாற்றி எழுதுகிற மாதிரி ஆயிரும் அது அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி பங்காளியாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி பங்காளிகளுக்குள்ள பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கும் சரிங்களா அடுத்தது என்ன அப்படின்னா சூழ்நிலை மாறி அதாவது மிருகங்கள் வதை செய்த சாபம்னு சொல்லுவோம் சரிங்களா அதாவது அந்த ஒரு காலகட்டங்களில் ஏதாவது ஒரு மிருகத்தை வகை பண்ணது அது கரெக்டாக என்ன நட்சத்திரத்தில் நிற்குதோ அது சார்ந்த அந்த மிருகங்களாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியும் சரிங்களா இது என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா மூணாம் இடத்துல மாதிரி இருந்தால் முதல் இளைய சகோதரருக்கு சேர வேண்டிய சொத்தை கரெக்டாக பிரித்து கொடுத்துடணும் அடுத்தது அவங்ககிட்ட சொத்துக்காக பிரச்சனையாக பண்ணிக்க கூடாது அவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யும் என்ன பரிகாரம் மயானத்துக்கு போய் ஒரு மாலை ஒரு துணி அதே மாதிரி தேங்காய் வளம் வெத்திர பார்க்க வச்சு சாமி கும்பிட்டு கற்பூரத்தை வச்சு சாமி கும்பிட்டு வரணும் அது தம்பி கூட கும்பிடும் ஏன்னா யார் எந்த பாவம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த பாவ உறவோடு போய் சேர்ந்து செஞ்சுட்டு வரணும் இதுதான் அதுக்கு உண்டான பரிகாரம் சரிங்களா இது உங்களுக்கு நம்ம சேனல் வந்து பிடிச்சிருந்தது இந்த வீடியோனா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நிறைய பேர்த்துக்கு இது பலன் கொடுக்கட்டும் அதே மாதிரி எந்த பரிகாரம் செஞ்சாலும் நம்பிக்கையோட செய்ய அப்போ தான் உங்களுக்கு இந்த பரிகாரங்கள் பலன் கொடுக்கும் சரிங்களா அடுத்தது என்ன அப்படின்னா நம்மளுடைய இந்த சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க நம்ம ஆன்லைன்லேயே வகுப்புகள் எடுக்கிறோம் ஆன்லைன்லேயே ஜாதகம் பார்க்குறோம் நம்மளுடைய அலுவலகம் பார்த்திங்கன்னா ஈரோடு திருச்செங்கூடு சென்னை மூணு இடங்களில் இருக்குது உங்களுக்கு ஏதாவது இந்த மாந்தி சம்மந்தப்பட்ட அல்லது ஏதாவது உங்களுக்கு ஜாதகம் ஆய்வு பண்ணணும் அப்படின்னா என்னுடைய நம்பர் கால் பண்ணுங்கள் நான் உங்களுக்கு உன்னால் கரெக்டான பதிலை நான் கொடுக்குறேன் അങ്ങനെ നടക്കും നന്റി വളക്കം